வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ நேற்றைய தினம் இந்த தென் மாவட்டம் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து rk சுரேஷ் வந்து வெளியிட்டிருந்தாரு சார். அந்த படம் ரிலேட்டடாக மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்புன்னு சொல்லலாம். வரவேற்புன்றதை விட நல்ல விதமான்றதை விட ஒரு கெட்ட விதமாக தான் அது பப்ளிசிட்டி ஆகிருக்கு. இப்போ அந்த படத்தில் வந்து இசை வந்து யுவன் சங்கர் ராஜான்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் யுவன் சங்கர் ராஜா என்ன சொல்லியிருக்காரு, இந்த படத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இந்த படம் சார்ந்து யாரும் என் அனுபவம் இல்லை, அப்படி இருக்கும்போது இந்த பேர் வந்து போட்டது வந்து எனக்கே ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் rk சுரேஷ் என்ன சொல்லியிருக்காரு, இந்த படம் நீங்கள் வந்து எனக்கு ஒரு படம் பண்ணி தரணும், ப்ளஸ் அது இல்லாமல் ஒரு கான்செப்டும் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கீங்க, உங்கள் அக்ரிமெண்ட் எடுத்து நீங்கள் செக் பண்ணிங்க பாருங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை உண்மை பின்னணி என்ன சார்? இதில் யார் ஏமாத்தினா இவங்களை?
இல்லை, rk சுரேஷ் ஒரு சர்ச்சையான ஒரு நபர். நீங்கள் ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸில் பிரச்சனைகளை முடித்து வைப்பதாக கூறி கோடிக்கணக்கான ரூபா வாங்கியிருக்கார். வாங்கி தான் அவர் தப்பி துபாய் போகிறார். லுக் அவுட் நோட்டீஸை அனுப்பி அதன் பிறகு அவர் இங்கே வரவழைத்து அந்த வழக்கு நிறுத்து போச்சு. இங்கே இந்தியாவில் தமிழ்நாட்டில் வழக்கை நிறுத்து போக வைப்பது என்பது செல்வாக்கின் அடிப்படையில் தான் எல்லா வழக்கையும் நிறுத்து போக வைக்கும். ஏன்னா நீதிமன்றங்களுக்கு வழக்கை கொண்டு போய் தண்டனை பெற்று தருவது காவல்துறையுடைய வேலை. காவல்துறை அதிகாரிகள் பூராமே மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் அதிபர்களாக இருக்காங்க. எல்லாத்துக்குமே பல கோடிகளில் சொத்து இருக்குது. இந்த சொத்துக்களை எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இது போன்ற சட்ட விரோதமான நபர்களிடம் வந்து வசூலிக்கப்படுகிற பணம் தான். உதாரணத்துக்கு நீங்கள் பல காவல்துறை அதிகாரிகளும் சினிமா தயாரிப்பாளர்களும் நெருங்கிய நண்பர்கள். அப்போது காவல்துறை நீதிமன்றத்துக்கு நிரூபிக்க வேண்டிய வழக்கு பல வழக்குகளை காவல்துறை அதிகாரிகளை நீர்த்து போக வச்சிடுறாங்க. அப்போ இதே வழக்கு இதே போல தான் rk சுரேஷ் வழக்கம். rk Suresh Arudra gold finance ஆரிஸ்ட இந்த வழக்கை நான் பார்த்துக்கிறேன், இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் பல கோடி ரூபாய் வாங்குறார். இவரை நான் வாங்குவதற்கு இவர் காவல்துறை அதிகாரியா இல்லை அரசியல்வாதியா? எதுவுமே இல்லை. இவருக்கு தேடப்படுகிற குற்றவாளியாக இருந்தாலும் அப்போ முழுக்க கட்ட பஞ்சாயத்து தான். முழுக்க நீங்கள் சட்டத்துக்கு விரோதமாக ஆளுமை செலுத்தக்கூடிய நபராக தான் rk சுரேஷ் இருந்திருக்காரு. அப்போ இந்த ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸுக்கும் இவருக்கு என்ன சம்பந்தம்? ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸினுடைய லீகலரா இல்லை பார்ட்னரா இல்லை உரிமையாளரா இல்லை டெபாசிட்டரா? எதுவுமே இல்லை. rk சுரேஷ் பேச்சு மிகப்பெரிய அளவில் அடிபட்டது. அவர் தப்பி துபாய் போயிட்டார். குடும்பத்தோடு துபாயில் இருந்தார். இவர் துபாய் தொழிலதிபரும் அல்ல. இங்கே திரைப்படம் சம்பந்தமாக திரைப்படம் ப்ளஸ் அரசியல், எது ஆளுங்கட்சி வருதோ அந்த ஆளுங்கட்சி அரசியலில் முழுமையாக தன்னை ஒப்படைத்துக் கொள்வது. திரைப்படத்துறையை பொறுத்த வரைக்கும் பல கோடி ரூபாய் சட்டவிரோதமான பணம் அதில் விளையாடுது. இந்த சட்டவிரோதமான பணங்களுக்கான பாதுகாவலர்கள் தான் இந்த ஆட்கள் பூராமே. அப்போது ஆர்கே சுரேஷை பொறுத்த வரைக்கும் rk சுரேஷ் யுவன் சங்கர் ராஜாவை முறைப்படி ஒப்பந்தம் போட்டிருந்தா அவரை தப்பிக்க முடியாது. ஒப்பந்தம் போடாமல் நான் உனக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணேன், நான் உனக்கு இப்போ பேசி முடித்து வச்சேன், அதுக்காக நீ தென் மாவட்டங்கிற படத்தில் எனக்கு நீ மியூசிக் அடித்து ஆகணும், இதுவும் வந்து ஒரு வகையான மிரட்டல் தான். ஒரு இசையமைப்பாளர் சுதந்திரமாக இசையமைப்பதற்கு அனுமதிச்சா தான் அவருடைய இசையாக இருக்கும். அது ஒரு இசையமைப்பாளரை நீங்கள் மிரட்டி
இசை அமைப்பு
இசை அமைக்க முடியாது, மிரட்டி நடிக்க முடியாது, நீங்கள் மிரட்டி பாடல் பதிவு பண்ண முடியாது. இதெல்லாமே நீங்கள் திரைப்படத்துறையில் அதிகபட்சம் இருக்குது. இந்த பாலாவை பொறுத்த வரைக்கும் அஜித் அடிச்சிட்டாருன்னு கூட சொல்கிறாங்க. பாலா என்ன அவ்வளோ பெரிய டானா? தாவூத் இப்ராஹிம் ஒளிஞ்சு தெரியுதான். பம்பாய் அதாவது பாலிவுட்டை கட்டுப்படுத்தி இன்டர்நேஷ்னல் டெரரிஸ்ட் தாவூத் இப்ராஹிம். தாவூத் இப்ராஹிமுடைய அந்த புறத்துக்கு போகாத பாலிவுட் நடிகைகளே கிடையாது. ஏன்னா துபாயில் தான் எல்லாம் சந்திப்பான் தாவூத் இப்ராஹிம். நீங்கள் சினிமாவில் ஆடுவதை போல் தனக்கு முன்னாடியே ஆடணும். இதுதான் தாவூத் இப்ராஹிமுடைய ஸ்டைல். ஒரு திரைப்பட குழு, கதாநாயகி இல்லைன்னா அந்த படத்தில் டான்ஸாக இருக்கக்கூடிய நடிகைகள், அந்த குழு இந்த படத்தில் எவ்வளோ பணம் வாங்கிட்டு படப்பிடிப்பு நடக்குதோ அதே போல் படப்பிடிப்பு எங்கே நடத்தணும்? தனக்கு முன்னாடி நடத்தணும் தாவூத் இப்ராஹிம். இல்லைன்னா அவர்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இவர் ஒளிஞ்சிருக்கிற இடம் எங்கே? கராச்சி. கராச்சியில் கராச்சி அரசாங்கமே காப்பாற்றி வச்சிருக்கு. ISISன்னு சொல்லக்கூடிய கராச்சியுடைய உளவு பிரிவே அவரை பாதுகாத்து வச்சிருக்கு. அவர் அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ பாலிவுட்டை கட்டுப்படுத்துகிற தாவூத் இப்ராஹிம் ஒரு யார் முன்னணி நடிகைகளோ நடிகர் துணை நடிகைகளோ நடிகர்களோ நீ அவருக்கு முன்னாடி போய் நடிக்கணும். நடிக்கலைன்னா உயிர் இருக்காது. 24 மணி நேரமே கன்மேன் வச்சுக்க முடியாது, 24 மணி நேரமே பாதுகாவலர் வச்சுக்க முடியாது. அதை விட ஆபத்தானவர் தாவூத் இப்ராஹிம். தாவூத் இப்ராஹிம் இப்போ பாலிவுட்டில் ஒன்றுமே செய்ய முடியல. இப்போ ஆர்கே சுரேஷை பொறுத்த வரைக்கும் யுவன் சங்கர் ராஜாட்ட முறைப்படி அனுமதி வாங்கி இசையமைத்தால்தான் அது படமே தவிர, அவர் வந்து ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர். யார்? யுவன் சங்கர் ராஜா.
யுவன் சங்கர்
இவர் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். இது சாதி ரீதியான பிளவுகளுக்கு வழிவகுக்கக்கூடாது. ஆர்கே சுரேஷை பொறுத்த வரைக்கும் ஒரு சினிமா கலைஞனாக இருக்கணுமே தவிர ஒரு ஜாதி சங்க தலைவனாக இருக்கக்கூடாது.
சரி, இப்போ அதை தான் அவரும் சொல்றாரு.
என்ன?
இப்போ நான் இந்த 15 வருஷமா இந்த சினி இண்டஸ்ட்ரியில இருக்கேன், நான் வந்து யாரையும் இது வரைக்கும் ஏமாத்துனதில்லை.
ஆ ஆ ம்
அப்படி இருக்கும்போது நான் எப்படி இந்த ஆருத்ரா வழக்கில் வந்து ஏமாத்திர போறேன்?
ம்
இது மட்டும் இல்லாமல் என்னை வந்து ஒரு சாதிய நடிகராக தான் பார்க்குறாங்க. சாதிய உணர்வு வேணும், ஆனால் நான் சாதியை வந்து தூக்கி பேசலை அப்படின்ற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
ஆனால் இவ்வளோ பேசிட்டு காடு வெட்டின்ற ஒரு படத்தில் வந்து நடிச்சிருக்காரு.
ம்
இப்போ திரும்பவும் தென் மாவட்டம்னு ஒரு படத்தை வந்து எடுக்கிறாரு. இதன் காரணமாக தான் யுவன் சங்கர் ராஜா வந்து இந்த படத்தில் வந்து இசையமைக்க மாட்டேன்னு சொல்றாரா?
ஆமாம், அதாவது தென் மாவட்டம்னாலே ஜாதி கலவரம் தான். தென் மாவட்டம்னாலே முக்குளத்தோறும் தலித்துகளும் குடிசை கொளுத்துவது, ரத்தம் சிந்துவது தான் வரலாறு. எப்போ 50 ஆண்டு காலம் தான் வரலாறு. அதனால் இப்போ அங்கே பல கொலைகளே நடந்திருக்கு. நீங்கள் இப்போ இமானுவேல் சேகரன் கொலை, முத்துராமலிங்க தேவர் சிறை, இது எல்லாமே தென் மாவட்டம். இதெல்லாம் மக்கள் மறந்து இயல்பு வாழ்க்கைக்கு வந்துட்டான். எல்லாருமே இப்போ படித்து எல்லாம் அடுத்த தலைமுறையை நோக்கி நகர்கிற பொழுது வரலாற்றை பின்னோக்கி தள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய கதை இருக்குது. தென் மாவட்டத்தில் நடந்த ஜாதி கலவரத்தை எடுப்பதின் மூலம் அதை நினைவூட்டுவது தான் நடக்குமே இருக்க, அதிலிருந்து வெளியேறி இரண்டு சமூகங்களை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய கதை எடுக்கணும். இதுதானே தவிர நீங்கள் ஒரு தலித்து பெண்ணை முக்குளத்தூர் இளைஞன், இல்லை முக்குளத்தூர் இளைஞன் தலித்து பெண்ணை கூட்டிகிட்டு ஓடுவது, இது என்னென்னா இது ஏறக்குறைய ஒரு 100 வருஷமாக முழுக்க முழுக்க சண்டை சச்சரவில் இந்த சமூகம் பிறையோடி போயிருக்கு. இந்த வரலாறுகளை மீண்டும் கொடியங்குளம் வரலாறாக மாற்றக்கூடாது. கொடியங்குளங்கிற ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு திருட்டு நடந்துருச்சு. அப்போது காவல்துறை உள்ளே போகிறாங்க. அப்போ வந்து அந்த இளைஞரை சொல்கிறான், ஐயோ நாங்களாம் வசதியாக இருக்கோம் ஐயா, வெளிநாடு போய் சம்பாரித்து கொடியங்குளம் கிராமத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாள மக்கள் வசதியாக இருக்கும், நாங்கள் திருட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ வந்தவர் வேற்று சமூகத்தை சேர்ந்தவர், அவரை லத்தி சார்ஜ் பண்ணுறாரு. காவல்துறையை அந்த இளைஞர்கள் தாக்குறான். தாக்கின பிறகு அந்த கிராமமே அழிக்கப்படுகிறது ஜெயலலிதா காலத்தில். இது இன்னைக்கு வரைக்கும் தீராத ரணம். இப்போ பெண்களெல்லாம் கற்பழிக்கப்படுகிறார்கள். அவங்களுடைய விலை உயர்ந்த பொருள்களெல்லாம் காவல்துறை நடத்துகிற பெரிய வன்முறை கட்டமைப்பு அது. இன்னைக்கு வரைக்கும் அது கொடியங்குள பிரச்சனையாக பார்க்கப்படுது. அப்போ இதெல்லாம் மறந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணுமே தவிர மீண்டும் பின்னோக்கி நகர்த்துவது ஆர்கே சுரேஷுக்கு நல்லதில்லை. இப்போது ஆர்கே சுரேஷா யுவன் சங்கர் ராஜாவானா எல்லாருமே யுவன் சங்கர் ராஜா தான் ஆதரிப்பாங்க. ஏன்னா அவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர் யுவன் சங்கர் ராஜா, ஒரு முஸ்லீம் பெண்ணை திருமணம் பண்ணியிருக்கார். அதனால் இதில் யார் மேலே அனுதாபம் வரும்? யுவன் சங்கர் ராஜா மேலே தான் அனுதாபம் வரும். ஆர்கே சுரேஷ் பெயர் நான் அவருடைய தந்தையாரெலாம் வரையெல்லாம் போக விரும்பலை. அவர் தந்தையார் எனக்கு தெரியும், அது நிறையா விஷயம் இருக்குது, அதெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது ஆர்கே சுரேஷ் மீது இப்போ ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸு பல கோடி ரூபாய் அது ஊழல், 1 லட்சம் பேர் ஏறக்குறைய 5000 கோடி ரூபாய் ஏமாற்றியிருக்கான். இவர்களெல்லாம் நேரம் தூக்கில் தொங்க விட்டுருக்கணும். இந்த சட்டம் ஜனநாயகம் சரியாக இருந்ததுன்னா 1 லட்சம் பேருடைய கண்ணீர், 1 லட்சம் பேருடைய ரத்தம், 1 லட்சம் பேருடைய வியர்வையை பங்கு போட்டு கொண்ட ரத்தத்தை உறிஞ்சிய அட்டைகள், இது அவ்வளோ பேரையும் என்னை கேட்டால் இது ஒரு ஐரோப்பிய நாடோ இல்லை அரபு நாடோ இருந்தால் இத்தனை பேரை தூக்கில் தொங்க விடப்பட்டிருப்பார்கள். இங்கே நீதிமன்றம் சரியாக இருக்குது.
அந்த மாதிரி
நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் வழக்கை சேர்க்க வேண்டிய காவல்துறை ஊழல் துறையாக இருக்குது. இதனால் சட்டத்தின் ஓட்டைகளில் புகுந்து பல பேர் தப்பிச்சுக்கிறான். அப்படி தான் பல பேர் துபாய் போயிடுறான். rk சுரேஷ் துபாயில் போய் ஒழிய வேண்டிய தேவை என்ன? அப்போது துபாயில் பாதுகாப்பாக இருக்கலாம், பொண்டாட்டி ஒளியோட பாதுகாப்பாக இருக்கேன். இங்கே 1 லட்சம் பேர் பணம் கொடுத்துருக்கான். rk சுரேஷ் பஞ்சாயத்து பண்ண ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸில் 1 லட்சம் பேர் பணம் கொடுத்துருக்கான். 5000 கோடி. இப்போ இந்த 5000 கோடி ரூபாய் எங்கே போச்சு? இன்னைக்கு வரைக்கும் வெறும் 1 கோடி கூட கைப்பற்றப்படலாம். அவ்வளோ காவல்துறை, அரசியல்வாதி, rk சுரேஷ் போன்ற ஆளுகள் பங்கு போட்டுக்கிறான். வழக்கு இல்லாமல் இருக்கலாம், வழக்கு பிரைவேட் கேஸ் போட்டு நடத்த முடியாதா? அதில் பாவம் 1 லட்சம் பேர், 1 லட்சம் பேர் ஒருத்தவங்க கூட சொரணை உள்ளவன் இல்லை. 1 லட்சம் பேரில் ஒருத்தவங்க கூட உப்பு போட்டு சாப்பிட்றவன் இல்லை. 1 லட்சம் பேரில் ஒருத்தவங்க கூட வழக்கு நடத்துறதுக்கு தைரியம் இல்லாதவன். இதே கேரளாவாக இருந்தால் 1 லட்சம் பேர், அப்படி 1 லட்சம் பேர் ஏமாற்றவே முடியாது. ஆனால் இந்த ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸுடைய சொத்துக்கள் சட்டத்தை மீறி கைப்பற்றப்படும். அவனை பூராத்தையும் தெரு தெருவாக தேடி பிடிச்சிருவான் மலையாளி. இங்கே தமிழன் பூரா திமுக அண்ணா திமுகவாக இருக்கான். அண்ணா திமுக திமுக அவனை காசு வாங்கிக்கிறான். அதனால் rk சுரேஷ் யுவன் சங்கர் ராஜாவை சட்ட ரீதியாக தான் அணுகணுமே தவிர மிரட்டல் உருட்டல், நீங்கள் தென் மாவட்ட படத்துக்கு இசையமைச்சு ஆகணும், நான் உனக்கு ஒரு பிரச்சனையை பஞ்சாயத்து பண்ணி வச்சேன், இதெல்லாம் rk சுரேஷுக்கு அழகல்ல.
சார், இப்போ அதுதான் இப்போ மாமனிதன் படப்போ இந்த பண பிரச்சனை ஏற்பட்டிருக்கு யுவன் சங்கர் ராஜாக்கு.
ம் ம்
அது ஒரு உற்ற நண்பனாக இருந்து நான் உங்களுக்கு உதவி பண்ணேன், அதன் காரணமாக நீங்கள் வந்து எனக்கு ஒரு படமும் ஒரு லைவ் கான்சர்ட்டும் பண்ணி தரதா இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்விட்டரில் போட்ட அந்த எக்ஸ் தளத்தில் போட்ட இதை வந்து திரும்ப வந்து ஷேர் பண்ணியிருக்காரு.
ம் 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 ம்
இப்போ அந்த அப்போவே அதை பண்ணியிருக்காருல்ல சார், அப்புறம் எப்படி அவர் ஏமாத்திருப்பார் rk சுரேஷ்? இது
இல்லை, அதாவது இப்போ ஏதாவது படம் பண்ணுறேன்னு சொல்லியிருப்பார். யார்? யுவன் சங்கர் ராஜா.
யுவன் சங்கர் ராஜா
தென் மாவட்டம் படம் தான் அவருக்கு விருப்பம் இல்லை. படம் ஏதோ காதல் படம், ஏதாவது
ஊர் சம்மந்தப்பட்ட
கிராம கதை, நகர கதை செய்கிறான்னு இருப்பார் தவிர அவருக்கு எதுவும் விருப்பம் இல்லை.
தென் மாவட்டம்
தென் மாவட்டம்னா அது என்ன அடையாளம்? இவர் தென் மாவட்டம்னா பரபரப்பாகன்னு பார்க்குறாரு.
சாதி.
ஆனால் அவருக்கு அது விருப்பம் இல்லை. யுவன் சங்கர் ராஜாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர். அப்போ அவன் அந்த சமூகம் நிறைய அங்கே பெரிய இழப்பை சந்திச்சிருக்கு. அதனால் இந்த வரலாறுகளை நம்ம மறக்கணும்னு நினைக்கிறார். அதனால் அவருக்கு விருப்பம் இல்லை. விரும்பும்போது விருப்பம் இல்லைங்கிறது அவருடைய உரிமை தானே.
இப்போ அந்த படத்தை இயக்க வேற செய்கிறார் சார் rk சுரேஷ்.
இல்லை, அது சுரேஷ் இயக்கிக்கலாம். சுரேஷ் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அவரே மியூசிக் அடிச்சுக்கலாம். டி ராஜேந்திரன் போல பாடல், கதை, திரைக்கதை, வசனம், தயாரிப்பு, வெளியிடுவது, போஸ்ட் ஒட்டுவது வரைக்கும் பண்ணிக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை. இதில் யுவன் சங்கர் ராஜாவுக்கு விருப்பம் இல்லாமல் அவரை விரட்டுவது மிரட்டுவது ஏற்புடையது அல்ல.